எங்கண்ட புது வீட்டை காட்டுறக்குரிய தருணமுமே வந்தாச்சு. நான்
அதுவும் ஒரு விருப்பம். அங்கதான் கூடுதலா நீங்கள் இடைக்கிட தனியாக இருந்து எடுக்கிற நீங்களே. நான் அது தொடர்புல இல்லாம இருந்த உறவுகள் எல்லாம் எப்படி வந்து சேர்ந்து நம்மன்ட்டு தெரியல. அந்த ஆதிராவை பார்க்க வர்றதுக்காண்டியே வந்து வந்து அப்படியே
பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த விஷயத்தை நீங்க செய்யாட்டி நீங்கள் புது வருஷத்துல ஒரு முடிவா இது எடுக்கலாம் கண்டிப்பா வந்து.
100 வீதமான உண்மை, 105 வீதம் மட்டும் சொல்லலாம், எத்தனை வீதம்னு சொல்லலாம் உண்மை.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நாங்கள் தாரகா மற்றும்
சாமினி, இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கட வருடத்தின் இறுதி நாள்ல வந்து நிக்கிறோம்.
இறுதி நாள். ஓ
என்னென்றால் இந்த இறுதி நாள்ல 3 பேரும் சேர்ந்துதான் வீடியோ செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் கொஞ்சம் தையல் வேலைகள் நிறைய இருக்கிற நாடி அவளை வரையலாம் போயிட்டுது.
ஓ இப்ப வந்து நாளைக்கு புது வருஷம் பிறக்க போகுது. அப்ப வந்து கிறிஸ்தவ மக்கள் கூடுதலா, கிறிஸ்தவ மக்கள் மட்டுமன்று இல்ல, கூடுதலா எல்லாருமே இந்த நாள்ல வந்து புது உடுப்பு போடணும்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. அப்ப தையல்காரருக்கு தான் வந்து அங்க கூட வேலை நடக்கும் என்ன. அப்ப நாங்கள் வந்து நாளைய தினத்தை முன்னிட்டு தான் இந்த காணொலி அமைய போகுதுன்னு.
ஓ,
முதல்ல வந்து எல்லாருக்குமே புத்தாண்டு வாழ்த்து சொல்லிட்டு ஆரம்பிப்போம்.
புத்தாண்டு நாளைக்கும் சொல்லலாம். நாங்கள் முற்கூட்டியே சொல்ற நல்ல தானே. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்களுமே ரெண்டு பேருமே சொல்லிக் கொள்றோம் எங்கண்ட சனல் சார்பான. இன்றைய தினம் நாங்க வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம், இந்த 2024ஆம் ஆண்டு எங்களுக்கு நடந்த நல்ல விடயங்கள், கெட்ட விடயங்கள். 2025ஆம் ஆண்டு எங்கண்ட சனல்ல நிறைய மாற்றங்கள், எங்கண்ட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்க போது அது எல்லாமே சொல்ல போறோம்.
எல்லாத்தையுமே சொல்ல போறோம். நல்ல எண்ணி எல்லாம் வச்சு நாளைக்கு புது வருடத்துல முழுகணும் பண்ணி போட்டு விட்டது. அவர் வந்து தன்னை முகத்தையும் வீடியோ காட்டியே தான் ஆகணுமா.
சரி, நீங்க போங்க அக்கா தங்கச்சியோட போய் விளையாடுங்கண்ணா.
சரி போங்க, போயிருங்க, காட்டியாச்சு.
சரி, நாங்க அலுவலுக்கு வருவோம் எங்கண்ட விஷயத்துக்குலாம்.
சரி தொடங்குங்க. அவர்
சரி, ஓகே, நாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்ன எங்கண்ட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. நானே சொல்லி போட்டேன்.
எல்லாம் சொல்லிட்டா. மற்றது வீடியோ வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும் கூடுதலா. அப்ப நீங்கள் ஃபுல்லா பாருங்க, நல்லா இருக்கும். சப்போர்ட் பண்றீங்க நிறைய பேர். அந்த ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து தந்தீங்கன்னா நாங்களும் வளரக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, 2024ஆம் ஆண்டு வந்து ரெண்டு பேர்ட்ட வாழ்க்கையில, எங்கண்ட குடும்பத்தின் வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயம் நடந்தது, நிறைய கெட்ட விடயங்களுமே நடந்தது. முதல்ல வந்து சாமினியை கேட்ட கேட்போம், உங்கண்ட வாழ்க்கையில இந்த வருஷம் நடந்த கெட்ட விடயம் என்ன, அதை கேட்போம்.
கெட்ட விடயத்தையே எப்பவுமே முதலாவதா கேட்குறீங்க, நல்ல விடயத்தை தானே முதலாவதா கேட்கணும். இன்றைக்குள்ள எனக்கு இந்த வருடம், இன்றைக்கு இறுதி நாள், அப்ப இந்த வருடம் சொல்லலாம். எனக்கு இந்த வருடம் வந்து ஆதிராங்களுக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய ஒரு வரம். அவ வந்து பிறந்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கு ஒரு சில உறவுகள் எல்லாம் விட்டு போயிருந்தது.
தெரியும்.
எங்களோட தொடர்பில் இல்லாம இருந்த உறவுகள் எல்லாம் எப்படி வந்து சேர்ந்து நம்மன்னு தெரியல. அந்த ஆதிராவை பார்க்க வர்றதுக்காண்டியே வந்து வந்து அப்படியே அப்படி இப்ப வந்து அந்த பழைய வாழ்க்கை முறைக்கு நாங்கள் வந்த மாதிரி இருக்குது.
ம். பழைய வாழ்க்கை. எல்லா உறவுகளுமே ஒன்று சேர்ந்து அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். நாங்க ஏங்கி கொண்டிருந்த ஒரு விடயம் அது எங்களுக்கு ஆதரவால நடந்துருக்குது இந்த வருடம்.
அப்ப அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்து எனக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம் கூடுதலா. அப்ப அது இந்த வருஷத்துல ஒரு நடந்த ஒரு பெரிய ஒரு விஷயம். அதே சமயம் எப்பவுமே நல்லது இருக்கேக்க ஒரு கெட்டதும் இருக்கும் வாழ்க்கையில. அது எப்பவுமே மாறி மாறித்தான் இன்ப துன்பங்கள் வந்து கொண்டு போகும், எல்லாத்தையும் கடந்து போகத்தானே வேணும்.
ம்.
ஆக பெரிய கெட்டதண்டு இல்லை, ஒரு மனதுக்கு வருத்தமான விஷயம்தான்.
ஓ, நேற்றைய தினம் கூட நீங்க எங்க இந்த காணொளியில பார்த்திருப்பீங்கல்ல,
என்னென்னு சொன்னால் தித்திக்கின்ற அப்பா வந்து வெளிநாடு போனதும் வந்து இந்த வருடம் தான்
சின்ன நாட்டுக்கு தான் கத்தாருக்கு போனவர்
தை மாசம் தான் போனவர். அப்ப அந்த இதுவும் வந்து இந்த வருடம் தான். ஆனால் இனி 2025 அவர் வந்துடுவார்.
வந்துட்டார். 2025 திருப்பூர் வெற்றி. உண்மைக்குமே வந்து அத்தான் போனது வந்து உழைக்கிறதுக்காண்டி தான். இங்க இருந்து வருமானம் கட்டுப்படி ஆகாதான் போனவர். ஆனா தினம் தினம் வந்து அந்த குழந்தைகள மனநிலையை பார்க்க எங்களுக்கு அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கும்னு.
அது உண்மையிலேயே அவியல் வந்து இப்ப ஆதிராக்கு வந்து விஷயம் தெரியாது.
ம்.
இரண்டாவா ஆர்திக்கினாலும் சின்னால் தானே அவ இவர் வந்து வளர்ந்து கொண்டு வராருல ரித்திக்.
ம்.
அப்ப எல்லா விஷயங்களும் அவருக்கு இப்ப பிடிபட அவளுக்கு.
ஆ.
அப்ப கொஞ்சம் தனி இருக்கைக்குள்ள எல்லாம் யோசிக்கிறது கூட வேண்டாம் அப்பா பற்றி.
ம்.
நாங்கள் பெருசா அதை கண்டு கொண்டு திருப்ப திருப்ப கேட்டா தான் கொஞ்சம் அது மனதுக்கு தாக்கமா இருக்கும் ஆளுக்கு.
ஓ.
அப்ப நாங்கள் என்ன செய்யறது, அவற்றை போக்கிலேயே விளையாட்டு ரோட்டு கூட்டி கொண்டு போவோம், அப்படி அவற்றை செயற்பாடுலேயே விட்டு கொண்டு வந்துட்டோம். இடைக்கிடைக்க சும்மா அந்த வீடியோ காண்டி தான் கேட்கறது.
கேட்கிறேன்.
கேட்க அது என்ன மனதில் இருக்கிறதோ சொல்லியே தான் தீருவார்.
இருக்குது. அதோட வந்து அவருடைய அப்பாவை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கணும். என்ன சில பிள்ளைகள் வந்து
அது வீடியோ கால்ல ஒவ்வொரு நாளும் 2 நேரம் கதைக்கிறவர். அப்ப அது பிரச்சனை இல்லை.
கதைக்கிறவர் தானே, அப்ப பிரச்சனை இல்லை.
எப்படியும் வார தை மாசி கடைசி ஒரு சித்திரைக்கு ஒன்று என்ன வேண்டாலும் வந்துடுவார். அப்ப அது வார வருஷம் அது ஒரு சந்தோஷமா இருக்கு.
ம். அதுவும் கொண்டு வார வார வருஷத்தை பற்றி பிறகு பார்ப்போம். இப்ப இந்த வருஷம் நடந்த இன்ப துன்பங்கள்.
எனக்கு இது ரெண்டும் தான் இந்த வருஷத்துல நடந்தது.
சரி, அப்ப
உங்களுக்கு என்பது இன்னும் வாழ்க்கையில நடந்திருக்கும் போன வருடம்.
எனக்கு வந்து நிறைய நடந்தது. தை மாசத்துல இருந்தே சொல்லி கொண்டு போகலாம். தை மாசம் வந்து உண்மைக்குமே என்னால வந்து எங்க குடும்பத்தால பல்கலைக்கழக கல்வியை வந்து தாங்குறதுக்குரிய சக்தி இல்லாம போட்டது, இந்த வருமானம் இல்லாம போட்டது. அப்பதான் வந்து அப்பாவுக்குமே உடம்பு சரியில்லாம வந்து அப்ப இல்லாம போனோன்னா நான் என்ன செய்தேன்னு சொன்னா, அது ஆரம்பத்துல எனக்கு ஒரு கடினமா தான் இருந்தது. எக்ஸாமுக்கு மட்டும்தான் போயிட்டு வந்து மற்ற நாளெல்லாம் வந்து இங்கே இருந்து வேலைக்கு போற மாதிரி இருந்தது. அப்ப நான் வந்து ஒரு ஸ்கூல்ல வேலைக்கு சேர்ந்திருந்தேன். நான் அந்த ஸ்கூல்ல வந்து கம்ப்யூட்டர் அசிஸ்டண்டா செய்திருந்தேன் நான் ஒரு மாசம். அதுவுமே எனக்கு சரி வரல. ஏனெண்டா அந்த வேலை அதோட யூடியூப்லயுமே வந்து அப்ப எங்களுக்கு கொஞ்சம் வீடியோக்கள் செய்து தர சொல்லி தந்தவன்.
அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட வருமானம் வந்தது. அதால வந்து இதையும் சமாளிச்சு கொண்டு பல்கலைக்கழக கல்வி, அப்ப எல்லாத்தையுமே வந்து தாங்க இல்லாம ஒரு மாசத்துலயே அந்த வேலை முழு நேர வேலை. அப்ப அந்த வேலையை ஒரு மாசத்தாலேயே நிப்பாட்டிட்டு அப்ப என்ன செய்யறேன்னு தெரியாத ஒரு குழப்பமா தான் வந்து போன வருஷம் ஆரம்பத்துல இருந்தே அப்படி இருந்தது. அதை விட இன்னொன்று சொல்ல மறந்துட்டு, தை மாசம் இப்படி நடந்து கொண்டிருக்கீங்க, மாசி மாதம் எங்க சனல் க்ளோஸ் ஆகுற மாதிரி ஒரு வருஷத்தோடய க்ளோஸ் ஆயிடுமல்லோ, அப்படிதான் வந்துச்சு. மொனிட்டரைசேஷன் கிடைக்கல, அப்ப சனல் க்ளோஸ் ஆயிடுமென்று சொல்லித்தான் வந்து நாங்க நினைச்சு நாங்கள் அப்படி நினைச்சு கொண்டிருக்க திருப்ப கிடைச்ச ஒரு வெற்றி என்றுன்னு சொன்னா திரும்பவும் நீங்க செய்யலாம் என்று சொல்லி யூடியூப் ஒரு அறிவிப்பு விட்டது. உங்கள்ட வந்து நீங்கள் திரும்பவும் செய்யலாம், உங்கள்ட சப்ஸ்கிரைபர் நீங்க 1000 எடுத்தா சரி, ஆனா மனத்தியாலம் ஏர்ன் பண்ணின மனத்தியாலம் போகும், 1000 சப்ஸ்கிரைபர் எடுத்தா சரி என்றேக்க அது வந்து ஒரு வெற்றியா இருந்தது. அப்படியே போய்கொண்டிருக்க வந்து எனக்கு சித்திரை வைகாசி அளவுல ஒரு களப்பயிற்சி, வெளிக்கள பயிற்சிக்கு என்று சொல்லி நான் வந்து மின்சார சபையை தேர்ந்தெடுத்தேன்னா, நீங்க இந்த பல்கலைக்கழக கல்வின்னு ஒரு கட்ட கல்வி தான் அந்த பயிற்சி, 6 மாத கால பயிற்சி. எனக்கு வந்து அந்த 6 மாத கால பயிற்சியுமே வந்து முழுமையா ஒரு அரசாங்க இடத்துல கிடைச்சிருக்குது. அதுவுமே வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி. அப்படி எல்லா வெற்றியுமே நடந்து கொண்டிருக்க நான் வந்து விட்ட விரதம், அதாவது வந்து கந்த சஷ்டி விரதம் பல்கலைக்கழகத்துக்காண்டி விட்டுருந்தேன். நான் என்ன உண்மைக்குமே பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு கந்த சஷ்டி பிடிக்கலாத ஒரு சூழ்நிலை. ஆனா இல்ல, நான் திரும்பவும் பிடிப்பேன்னு சொல்லி இந்த வருஷம் நேத்தி வச்சு பிடிச்சு கொண்டிருக்கேக்க அந்த நேரம் தான் எங்கண்ட குடும்பத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியா வந்து கிடைச்சது.
அதான் எங்கண்ட யூடியூப் சம்பளம். அது நாங்கள் 3 வருஷத்துக்கிட்ட எதிர்பார்த்திருந்த சம்பளம். என்ன அது சிறுதொகையா இருந்தாலும் அது எங்கண்ட ஒரு உழைப்பு அண்டு வரைக்குள்ள மற்றது அம்மாவுக்கு ஒரு கனவு மாதிரி இந்த விஷயம் யூடியூப் பண்றது வந்து அம்மாண்டி ஒரு கனவு மாதிரி.
கண்டிப்பா.
அது அந்த சம்பளம் வந்து அம்மாண்ட கையில அது கிடைக்கக்குள்ள அம்மா பெரிய அளவுல சந்தோஷப்பட்டு தன்னை அந்த சொந்த காசு மாறிப்பா. அம்மா நிறைய வேற வேலைகள் எல்லாம் செய்கிறா, சொந்த காசுகள் எல்லாம் உழைக்கிறா. என்ன இருந்தாலும் பிள்ளைகள் கொண்டு வந்து கொடுக்கக்குள்ள அது கொஞ்சம் ஸ்பெஷல். அப்ப அந்த சந்தோஷமான நிகழ்வு வந்து எங்களுக்கு இந்த வருஷம் தான் நடந்தது. இந்த வருஷம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத வருஷம்னா எனக்கு ரித்திக் பிறந்த வருஷமும் ஒன்று சொல்லுவேன் நான், அதையும் சொல்லுவேன்.
இந்த வருஷம்
அதே மாதிரி இந்த வருஷம் தான் எனக்கு வாழ்க்கையில மறக்க முடியாது. அதுலேயும் இந்த வருஷம் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்தது.
நிறைய நல்ல எனக்குமே இந்த வருஷம் எந்த வாழ்க்கையிலேயும் மறக்க முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி நாங்கள் வந்து நானும் சரி சாமினி அக்காவும் சரி, நாங்க எல்லாருமே வந்து எங்கண்ட கையிலேருந்து கிடைக்கிற காசு, உங்களுக்குமே வந்து ஸ்கூல்ல ஏதாவது ஒரு போட்டியில கலந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு பரிசா காசு தருவீங்க தானே, அதை என்ன செய்வீங்க?
கூடுதலா எங்களுக்கு வந்து கூடுதலா கையில வந்து காசு வச்சிருக்கிற பழக்கம் எனக்கு. என்ன பார்த்தால் சிரிக்குங்க சார். என்னன்னு சொன்னா நான் பர்ஸே கொண்டு திரிய மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. பர்ஸ் கொண்டு திரிகிறது, ஹேண்ட் பேக் கொள்ளி கொண்டு திரிகிறது, கூடுதலாக அதெல்லாம் பிடிப்பில்லை. ஆனால் அம்மா நடுக சொல்லுவா, நீ ஒரு கல்யாணம் கட்டி ஒரு தாயாயிட்ட ஒரு ஹேண்ட்பேக் ஒரு பர்சன்ட் கொண்டு தெரிஞ்சா தான் ஒரு பார்க்க ஒன்று நல்லா இருக்கும்.
ம்.
அது நான் ஹேண்ட்பேக் எல்லாம் வச்சிருக்கிறேன் வீட்டில், கிளினிக்கும் வீட்டிலையும் எனக்கு அது பிடிக்காது.
<laughs>
அப்போ நான் இந்த பணத்தை வந்து என்ன பணமோ என்னன்றாலும் குடும்பத்தோட தான், அம்மாவோட தான் ஃபுல்லாக. என்னன்றாலும் அம்மாட்ட தான் கொடுக்குறது வாங்குறது. ஏன் இப்போ கூட எனக்கு வந்து அளவுக்கு அதிகமான பணம் சில நேரம் கையில் இருக்க மாட்டேன், எனக்கு பயம்.
அத குடுத்துட்டீங்க என்ன?
நான் அம்மாட்ட கொடுத்துட்டு தேவைக்கேற்ற மாதிரி வாங்கி கொள்றது. அப்படி எல்லாம் என் வாழ்க்கையில கூடுதலாவே நான் அப்படித்தான் கூடுதலாவே முந்தி என்ன தித்திக்கிட்ட அப்பாட்டு தான் எல்லா செலவுமே கொடுத்து வச்சிருக்கிறது.
ம்.
அது ஒரு பயம் மாதிரி, ஏன்னோ தெரியாது.
ம்.
பிள்ளைகளுக்குன்னு வரைக்கும் நான் கூட செலவழிச்சு போடுவேன். அப்படி எனக்கண்டு கூடுதலாக செலவழிக்க மாட்டேன்.
அப்படியா?
பிள்ளைகளுக்கு கடைக்கு போனாலும் சில நேரம் ஒரு என்ன வாங்கினது ஒரு கொஞ்சமா இருக்கும், அவ்வளவு நித்திக்காவுக்கு தேவையான தான் இருக்கும், 5000 ரூபாய்க்கு மேல முடிஞ்சிருக்கும்.
அதுதான் நீங்க கணக்க செலவழிப்பீங்க.
அந்த போய் பார்த்த உடனே இதை வாங்கி கொடுப்போம் இதை வாங்கி கொடுப்போம்னு ஒரு மேடம் சொல்லும்.
ம்.
அப்போ செலவு கூடிடும். அதுக்காண்டியே நான் இந்த கையில நிறைய காசு வச்சிருக்கிறதே இல்லை, அது நல்ல பழக்கம் குறைவு.
ம்.
அப்போ வர எல்லா பணத்தையும் கூடுதலாக அம்மாட்ட தான். அப்போ பள்ளிக்கூட காலத்துல அம்மாட்ட தானே எங்களுக்கு வந்தாலே நாங்கள் தனியாக்களா இருக்கைக்குள்ள வந்து ஃபுல்லாவே அம்மா கண்டு பொறுப்பு.
ஓ! அம்மா. எனக்குமே வந்து நான் முதன் முதலா வேலைக்கு போனது ஏஎல் எடுத்துட்டு இருக்கைக்க தான் கம்ப்யூட்டர் டைப்பிங்கு கண்டு சொல்லி வந்து ஒரு புக் அடிக்கிற கண்டு என்ன கூப்பிட்டு என்ன டைப் பண்ணி கொடுக்க ஏஎல் எடுத்துட்டு இருக்கேக்க. அப்ப அதுல ஒரு நாளைக்கு போனா 3 நாளைக்கு ஒருக்கா 1000 ரூபாய் தரணும். 3 நாளைக்கு ஒருக்காண்டா சில நாள்ல வந்து காலை 8 மணிக்கு போய் பின்ன 6 மணி மட்டும் வேலை செய்துட்டு வரேன். எனக்கு அப்ப அது ஒன்றுமே இல்லாம இருக்கிறதுக்கு அது ஒரு பெரிய காசுன்ற மாதிரி இருந்தது.
ம்
அது அப்ப அப்படி கிடைக்க வந்து உடனே நான் கொண்டு வந்து கையில அம்மாட்ட தான் கொடுப்பேன், அம்மாட்ட தான் கொடுப்பேன். ஆனா அம்மா வந்து நான் அந்த கம்ப்யூட்டர் டைப்பிங் போய் சேர்த்து கொடுத்த காசுல என்ன செய்துவான்னு சொன்னா எனக்கு முதன் முதலா ஒரு கம்ப்யூட்டர் எடுத்து தந்தவ. அது நான் கேட்கவே இல்லை. நான் யோசிச்சு கொண்டிருந்தேன், நான் லேப்டாப் எடுக்கணும், லேப்டாப் எடுத்தா தான் முழுக்க டைப்பிங் ஃபுல்லாக பழகலாம், அப்போ லேப்டாப் எடுக்க என்ன செய்யலாம், மகாபோல வந்தால் தான் நான் லோனும் எடுக்கலாம் அப்படி ஒன்று இருக்கு.
ம்
அந்த காசு சேர்த்து உடனே எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் எடுத்து தந்துவா. அப்படி அந்த வேலையிலிருந்தே எங்கே இருந்து எனக்கு யூடியூப்ல ஒரு வீடியோ ஆர்டர் வருதுன்னு சொன்னாலும் அதுல ஒரு சிறிய ஒரு தொகை பணம் தான் எங்களுக்கு வரும்.
ம்
அந்த பணத்தையுமே கொண்டு வந்து அம்மாண்ட கையில தான் கொடுப்போம். கொடுத்துட்டு இவ்வளோ டேட்டா காசுக்கு தேவைன்னு கேட்டு வாங்குவோம்.
கொடுத்துட்டு அதுக்கு மேலால வாங்க வேண்டிய கட்டாயம் வரும். ஆனா வந்து நாங்கள் வந்து அம்மாவுக்கு கொடுக்கக்குள்ள அவியல் வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுவினோம்.
ம். ம். சந்தோஷப்படுவேன்.
அப்ப நீங்களும் கொடுத்து பாருங்க, நல்லா இருக்கும்.
அந்த சந்தோஷம் வந்து உண்மைக்குமே உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். எங்கண்ட பிள்ளைகள், அதாவது எங்களை விட சின்ன பிள்ளைகள், எங்கண்ட வயசுல இருக்கிற பிள்ளைகள் வந்து இந்த காணொளி பார்த்து கொண்டிருப்பீங்க. பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த விஷயத்தை நீங்க செய்யாட்டி நீங்கள் புது வருஷத்துல ஒரு முடிவா இது எடுக்கலாம். கண்டிப்பா வந்து அது உங்கண்ட அம்மா அப்பா சந்தோஷப்படைக்க அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா போய் சேரும். எங்கண்ட அம்மா இது வந்து எங்களுக்கு சொல்லி தந்தவா. சில பேர் வந்து அதை சொல்ல மாட்டேன்னு தானே பாப்போம் பிள்ளை என்ன செய்யுதுன்னு விட்டுருப்பினும்.
அப்படியும் விட்டு இருப்பினோம்.
ம்.
ஆனா இது ஒரு நல்ல விஷயம். எப்பவுமே எங்களை பெற்றவை வந்து எங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேனோம். அது 100க்கு 100 வீதமான உண்மை.
ம்.
105 வீதம் மட்டும் சொல்லலாம், எத்தனை வீதம்னு சொல்லலாம், உண்மையான ஒரு விஷயம்.
<laughs>
அப்ப நீங்கள் நம்பிய வேட்டை எதையுமே ஒப்படைக்கலாம்.
ம்.
அப்ப இந்த வருஷம் நாங்கள் கற்றுக்கொண்டது இந்த வருஷத்துக்குள்ள ஃபுல்லாவே கற்றுக்கொண்டாங்க. நீங்கள் இந்த வருஷம் இதை கண்டிப்பா
இதை கண்டிப்பா இதை செய்யாதாக்கள் வந்து இதை கண்டிப்பா செய்யலாம். அதோட வந்து இந்த வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய, எனக்கு தெரிஞ்சு நான் இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய ராசியை நான் நிறைவேற்றினது இந்த வருஷம் எங்களோட உறவுகள் மூலமா. என்ன சொல்லுங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் கொஸ்டின்ல படிக்கமே வந்து உங்களுக்கு உதவி கிடைச்சது தானே. அப்ப எங்கண்ட அம்மா என்ன சொன்னவா, இந்த உதவியை வந்து சொல்லுங்க நீங்கள்.
ஓ அது எனக்கு வந்து ஒரு ஃபாதர் தான் ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் காசு கட்டினவர்.
ம்.
அப்ப அம்மா சொன்ன விஷயம் வந்து இப்ப கட்டுறாருன்னு கவலைப்பட தேவையில்லை. என்னன்னு சொன்னா அவர் வந்து ஒரு அரசாங்க அடிப்படையிலான் கட்டுறாரு, அது இல்லையண்டு இல்லை. ஆனால் வந்து நீ உன்னட்ட ஒரு கட்டத்துல வரைக்குள்ள உன்னட்ட ஒரு தொகை பணம் வரும்.
ம்.
அந்த நேரம் அந்த ஒரு ஒரு எனக்கு கொடுத்தது ஒரு சரி ஒரு 50,000 மட்டும் வையுங்க, அதை விட கூட ஒரு பிள்ளைக்கு ஒரு கல்விக்கு நீ செலுத்தி விட்டாய் என்றால் அதுவே உனக்கு ஒரு பெரிய விஷயமா போகும்னு சொல்லித்தான் அந்த பணத்தை நாங்கள் வாங்கினாங்க.
ம்.
ஆனா நான் அதுக்கு இப்போ நான் அதை மறக்கவே இல்லை. எனக்குன்னு ஒரு தொகை பணம் எந்த சம்பாத்தியத்தின் மூலம் ஏதாவது ஒரு தொகை பணம் வருமா இருந்தால் நான் கட்டாயம் அதை செய்யறதுக்கு இப்பவும் ரெடியா தான் இருக்கிறேன்.
ம்.
நான் அதை மறக்கவே இல்லை, எந்த கட்டத்திலையும் மறக்க மாட்டேன், கட்டாயம் செய்வேன். அப்ப அப்படியான உதவிகள் கிடைச்சிதான் நாங்கள் மூன்று பேருமே கூடுதலா உதவிகள் வந்து வாங்குறதுல வெக்கமே இல்லை.
ம். ஓ, கல்விக்கு தானே வாங்குறோம்.
அப்ப நாங்கள் கிடைச்சிதான் படிச்சு நாங்கள். அதே மாதிரி இப்ப எங்கள் மூலமா இப்ப நாங்கள் கொடுக்காட்டிலும் இப்ப எங்கண்ட வீடியோல போட்டுத்தான் அந்த பிள்ளைகளுக்கு வருது நான் உதவிகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு.
ம். ம். ஒரு பங்கா நாங்கள் இருக்கிறோம் நான் அதுக்கு.
அந்த பிள்ளைகளுக்கு வந்து கூப்பிட்டு குடுக்கக்குள்ள என்ன பெற்றார்கிட்ட தான் கூப்பிட்டு கொடுக்குறாங்க. குடுக்கக்குள்ள வந்து அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி பொருட்கள், இந்த வெள்ளழிவு பொருட்கள் வந்துச்சு, அதெல்லாம் நான் நொண்டு நடத்தினா எனக்கு அது கை கூசுற மாதிரியே இருந்துச்சு அந்த குடுக்கேக்க தூக்கி.
ம். ம். ஆ.
அது அந்த எனக்கு அப்படி வீடியோ செய்து வழக்கம் இல்லை தானே, அது ஒரு இதா இருந்துச்சு, நல்ல சந்தோஷமா மனதுக்கு சந்தோஷமா இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு.
ம்.
அப்ப அப்படி செய்யக்க வந்து நல்ல சந்தோஷம்.
சந்தோஷமா இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயமே வந்து இதுதான். நான் நினைச்சுன்னா எப்படியாச்சுண்டா, நான் வந்து ஏ லெவல் எடுத்ததுல இருந்து கூடுதலா வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
ம்
அப்ப வந்து எந்த பல்கலைக்கழக கல்வி முடியறதுக்கு இடையில யூடியூப்பும் தொடங்கிட்டோம்ல, அம்மாவுமே சொன்னவா இந்த யூடியூப்பால நீ ஒரு பிள்ளைக்குண்டாலும் உதவி செய்யணும்டா.
ம்
அப்ப நான் எனக்குள்ள ஒரு சபதம் எடுத்தேன்னா எந்த பல்கலைக்கழக கல்வி முடிகிறதுக்கு இடையில எங்களுக்கு எனக்கு வந்து அக்காக்களுமே வந்து சப்போர்ட் தான். அப்ப எல்லாரும் மூலமாகவும் வந்து ஏதாவது ஒரு உதவி செய்தாகணும்னு மிக பாரியளவான உதவி என்றுதான் நாங்க சொன்னோம். ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை என்று எத்தனையோ பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
என்ன
அதுவும் கல்விக்கு செய்கிறதுன்றது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். ஓ வந்துட்டீங்களா? சரி.
வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா?
சரி போங்க, சித்தா வரட்டும்.
நாங்க வந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம்ல வீடியோல, அப்ப நீங்கள் போட்டு வாங்க. சரி நீங்க சொல்லுங்க. அவரும் அவர்கிட்ட சேட்டை.
அதான் அந்த அந்த சந்தோஷமான விஷயத்தையும் நாங்கள் இந்த வருஷத்துல அனுபவிச்ச நாங்கள் வார வருஷமும் வந்து அது தொடரணும்ன்ற விருப்பம்.
அதே நேரம் வந்து எங்களுக்கு கிடைச்ச உறவுகள் என்ன, எங்களுக்கு கிடைச்ச உறவுகள் வந்து மிகப்பெரிய அளவுல இருந்தது.
ஆட்டக்கூடாது.
இந்த வருஷம் தான் எங்களுக்கு கூட உறவுகள் கிடைச்சது.
உண்மை சகோதரமா பாக்குறாங்க. மற்றது ஒரு நாள் வீடியோ போடாடல, முந்தியெல்லாம் வீடியோ ஏனோ தானோ உள்ள மாதிரி இப்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். போடாட்டி உடனே கால் பண்ணி கேட்கணும், கதைக்கணும். மற்றது வெளிநாட்டு உறவுன்னு சொல்லி எங்களோட கதைக்கிறதுக்கு பெருசா ஆக்களே இல்லை, ஒருத்தருமே இல்லை.
ஒருத்தருமே இல்லை எங்களுக்கு.
சொல்ல போனா ஒருத்தருமே இல்லை. இப்ப என்ன டேட்டா ஆன் பண்ணினா கோல் வந்து கொண்டே இருக்கும்.
வந்து கொண்டே இருக்கும்.
ஒரு 7:30 8 மணிக்கு பிறகு கோல் வந்து கொண்டே இருக்கும். என்னோட எல்லாம் கதைக்கு எத்தனையோ பேர் ஆசைப்பட்டவ. உண்மையிலேயே எனக்கும் ஆசை கதைக்கணும். எனக்கு உண்மையிலேயே விருப்பம். நான் 2-3 பேரோட கதைச்சிருக்கிறேன். எல்லாரோட என்ன இவா கதைச்சு கொண்டு நிற்கிற நேரம் கூடுதலா நீங்கள் கேட்டிருப்பீங்களா அந்த சத்தத்தையே, பிள்ளைகள் அழுது கொண்டு அப்படி கொஞ்சம் குழப்பி கொண்டு நிற்கிற நேரம் ஒரு மனநிலையில இருந்து கதைக்க இயலாது.
சித்திக்காரி சத்தம்.
அந்த ஒரு காரணத்தால நான் கதைக்கிறேன் இல்லை. ஆனா நான் கூடுதலா கேட்பேன், கதைச்சு கொண்டு கேட்கலாம், வெளிநாட்டுக்காரோட கதைச்சு கொண்டிருக்கிறேன் போல எனக்கு சொல்லி.
நல்லா இருக்கும். நான் இந்த உறவுகள் எங்களுக்கு கிடைச்ச உறவுகள் உண்மைக்குமே வந்து அது பெரிய ஒரு வரம் என்றுதான் நாங்கள் சொல்லுவோம். அதுவுமே வந்து எங்கண்ட யூடியூப் சேனல் மூலமா அப்படி பார்க்க இந்த வருஷம் வந்து எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது.
நிறைய நிறைய என்ன இந்த வருஷம் துக்கமான விஷயம் ஒன்று சொன்னா கொஞ்சம் அப்பாவுக்கு உடம்புகளையெல்லாம் போய் கொஞ்சம் அவர் வேலை செய்ய இயலாத ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாருன்றது ஒரு கொஞ்சம் கவலையா இருந்தாலும், ஆனா நாங்கள் முன்னேறி கொண்டு போய் அப்பாவை இப்ப வேலையால் நிப்பாட்டவும் மேலும் என்ன
நிப்பாட்டல. அப்பா வந்து கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு மேல வீட்டே தான் இருந்தேன். இப்பவுமே வந்து அவற்ற கை கால் உழைவுக்கு தான் வந்து சைக்கிளோட திரியிறார்.
அவர் நாங்கள் நிக்க சொல்லி போட்டோம் கடையாளை நீ வேண்டாம்னு சொல்லி அவர் சொன்னார், வேலையை விட்டாலும் வருத்தம் கூடிடும். அப்ப நான் நார்மலா சும்மா இன்றைக்கு 7 மணி இன்றைக்கு ஒருக்கா போயிட்டு ஒரு 5 மணி 6 மணிக்கு இடையில வாரணுன்ற மாதிரி அப்படித்தான் இப்ப போய் கொண்டிருக்கிறார். அது வந்து அவற்றை ஒரு விருப்பம்.
அந்த டைம்ல வந்து எங்கண்ட வாழ்க்கையை ஈடு கொடுக்கறதுக்கு வந்து எங்கண்ட உறவுகளால தான் பெரிய சப்போர்ட்டா இருந்தது. எங்கண்ட உறவுகள் பார்க்கறதால தான் எங்களுக்கு அந்த வருமானம் வருது.
ஓ அதான்.
சரி, அப்ப 2024ஆம் ஆண்டு சாமினி அக்காக்கும் சரி தாரகாக்கும் சரி நடந்த நல்ல விடயங்கள் பற்றி தான் கூட கதைச்சிருப்போம். கெட்ட விடயங்கள் என்று இல்லை, எந்த விடயமுமே வந்து அதுல இருந்து ஒரு நல்ல விஷயம் தான் உருவாகுது.
ம்
நான் ஆரம்பத்துல பட்ட கஷ்டத்துக்கு வந்து இப்ப பலன் கிடைச்சு. தை மாசிக்கெல்லாம் சரியான கஷ்டம். ஒருவேளை சாப்பாடு வெளியில போனோம்னா சாப்பாட்டுக்கே சரியான கஷ்டமா இருக்கும், போயிட்டு திரும்ப வர.
அந்த மாதிரி.
அப்படித்தான் இருந்து நாங்கள் அதையெல்லாம் ஒரு கஷ்டமா நாங்கள் நினைக்கல எந்த ஒரு காலத்திலையும். அதெல்லாம் கடந்து வரைக்க வருட இறுதியில தான் எங்களுக்கு கூட நன்மைகள் நடந்தது. எனக்கு சித்திரை மாசத்துல இருந்து ஆரம்பிச்சது இந்த வருஷம் நன்மை.
நன்மை மற்றது நாளைக்கு வந்து ஒரு புது வருஷத்தை ஒரு மன திருப்தியோட கொண்டாடக்கூடிய இன்றைக்கே வீடெல்லாம் கழுவி ஒரு சந்தோஷம். எல்லாரும் சாதாரண புது வருடம் கொண்டாடலாம் தானே என்ன? அப்ப அந்த ஒரு சந்தோஷம் வந்ததுக்கு இந்த வருடம் ஃபுல்லா நடந்த ஒரு செயற்பாடு தான் காரணம்.
செயற்பாடு. நாங்கள் இன்றைய நாளை போல ஒரு வருட இறுதியிலையுமே வந்து சந்தோஷமா இருக்க மாட்டோம். இப்ப சின்ன நிலையெல்லாம் இருக்கேக்க நாளைக்கு எல்லாருமே உடுப்படுக்க எங்களுக்கு அது ஒரு ஆசை மாதிரி. ஆனா எங்களுக்கு எடுக்கிறதுக்கு அந்த நேரத்துல ஒன்றுமே இருக்காதுன்னு சில நேரங்கள்ல அம்மா மற்றாக்களை பார்த்துட்டு கடைசி நேரம் ஓடி போய் உரவாக்கில அள்ளி கொண்டு வருவா.
அதெல்லாம் பார்க்க இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு இதோ உனக்கு இதோ உண்டு அப்படியெல்லாம் நடந்திருக்குது. ஆனா இன்றைக்கு உண்மையாவே நாங்கள் காசு மிச்சப்படுத்தி உடுப்படுக்க போவே இல்லை.
உடுப்பெடுக்க போவே இல்லை.
ஆனாலும் சந்தோஷமா இருக்கு.
ஆனா சந்தோஷம். ஏன்னு சொன்னால் மழை நேரங்கள் இதுக்குள்ள கொண்டு போய் செலவழிப்பேன். நாங்கள் கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்சிட்டோம்னு சொல்லணும்.
வளர்ந்துட்டோம் தானே.
அந்த உடுப்புக்கே செலவழிப்பான் மாதிரி ஒரு மனநிலையும் வந்துட்டு அது அப்பேக்குள்ள ஆசை.
நான் சின்னல்ல அப்படி இருந்த நாங்கள் அப்ப ஆசைப்பட்டு நாங்கள் எங்கண்ட எதிர்த்த வீடு பக்கத்து வீட்டுல எல்லாம் எல்லாருமே நல்லா இருக்கேக்க, எங்கள்கிட்ட மட்டும் ஒன்றுமே இருக்காது. அப்புறம் விதமான ஒரு கவலையா இருக்கும். அப்ப அந்த இது
அது இவாதான் கடும் கவலையா இருந்திருக்கிறா அவளோடக்கு.
நீங்க இவா வந்து உடுப்படுக்கலையான்னு சொன்னா ஒரு அப்செட் ஆயிடுவா. அதை பார்த்துட்டு தான் நம்ம போறவா. பிறகு எங்களுக்கு இப்ப வந்து எடுக்காட்டில
அது எனக்கு உண்மையிலேயே வந்து நான் கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னுக்கு இருந்தே கூடுதலா என்ன நிகழ்வுனாலும் புது உடுப்பு போடணும்ன்ற ஒரு விருப்பம் எனக்கு விருப்பம் இல்லை.
இருந்தா
நகைகளை பற்றி நான் கூடுதலா யோசிக்க மாட்டேன். உடுப்பு போடணும்ன்றது எனக்கு அது ஒரு விருப்பம் இருந்தது. ஆனா இப்ப அந்த கல்யாணம் கட்டி முடியும், அதுவும் குழந்தைகள் கிடைச்ச முடியும், அவைக்கு புதுசு கட்டாயம் போட்டே ஆகணுன்ற ஒரு மனநிலை. அது மட்டும்தான் இதுக்கு மொழிய எனக்கு வேண்டாம். அம்மாவே அன்றைக்குன்னு சொன்னவா, ரெண்டு துணி எடுத்து சட்டை தச்சு வை, வீடியோக்களுக்கு போடைக்க வடிவா இருக்குமெண்டு. நான் கிடக்குத்தானே பிறகு என்ன எடுப்பான் அப்படி என்ற மாதிரி ஒரு மனநிலை வந்துட்டு எங்களுக்கு.
உங்களுக்கு என்றாலும் கல்யாணம் செஞ்ச பிறகு எனக்கு வந்து எப்ப நான் கேம்பஸுக்குள்ள போனேனோ அதுவே எனக்கு ஒரு பெரிய பாடம் மாதிரி. அதுல இருந்து அதுகள் ஏண்டா கேம்பஸ்ல பார்த்து நாங்கள் அவையில போல வாழணும்னா லட்சாதிபதியா தான் இருக்கணும். அதாலேயே எங்களுக்கு ஏத்த மாதிரி சிம்பிளா வாழ பழகிறோம். இன்றைய நாள் சந்தோஷமா இருக்கிறோம்.
நல்ல சந்தோஷமா இருக்கிறோம். அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளவும் வந்து நாங்களே. நான் இது வந்து அலட்டலான்னு நினைக்காதீங்க. எங்கண்ட 2024ஆம் ஆண்டு கூடுதலாக நாங்கள் இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்க மாட்டோம்.
போடையில
அந்த ஒரு சந்தோஷம் துக்கம் என்று சொல்லி எல்லாத்தையும் ஒருக்கா நாங்கள் பகிர்ந்து கொள்ளணும். இன்றைக்கு வேறு ஒரு குக்கிங் கூடியதை நான் ஆயத்தப்படுத்திட்டாங்க. நான் தான் சொன்னேன், இதை இன்றைய நாளை விட்டா இதை பற்றி நாங்கள் சொல்ல இயலாது. அப்போ இன்றைக்கு இந்த வீடியோ எடுப்போம், நாளைக்கு பார்ப்போம் மிச்சத்தை என்று சொல்லி அந்த முறையெல்லாம் நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
எடுத்துக்கொண்டிருக்கோம். அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2025 பெரிய சர்ப்ரைஸ் எல்லாம் எங்களுக்கும் இருக்கு, அவைக்கும் இருக்கு.
அது எல்லாருக்கும் இருக்கு.
அதை சொல்லுவோம்.
அதான் வாழ்த்து சொல்லி இருக்கிறோம். 2025 நாங்கள் வரவேற்கிறோம். நாளைக்கு கட்டாயமா வரவேற்கணும் எல்லாரும். அப்ப நாங்களும் அதுக்கு ஆயத்தமா தான் இருக்கிறோம். அப்ப நடக்கிறத வந்து நாங்கள் அந்த இறுதியில சொல்லுவோம்.
சொல்லும். ஆனா எங்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு இலக்குகள் இருக்கு, செயற்பாடுகள் இருக்கு. அதை நீங்க சொல்லுங்க, நான் இந்த இலக்குகளை சொல்றேன். 2025 ஒரு சில இதுகளை எடுத்து வச்சிருக்கிறோம்ல, என்னென்ன செய்ய போறோம்னு சொல்லி.
2025 என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தாயா தான் நான் என்ற இலக்கை சொல்லுவேன். என்னென்று சொன்னால் தித்திக்கு வந்து தொடக்கியாச்சு. முடிஞ்ச வரைக்கும் அவற்றை கல்வியெல்லாம் என்ற இலக்கு போகுமென்னு ஆனா படிக்கிறேனா
படிங்க படிங்க.
அதுதான் எந்த இலக்கா போகும். அதே மாதிரி இந்த இது வந்து வேலை, டியூட்டி பண்றது வேலை கட்டாயம். இதுக்கும் நான் முழு சப்போர்ட்டையும் கொடுக்கத்தான் வேணும், கொடுப்பேன். அது ரெண்டும் தான் என் இலக்கு. அடுத்த வருஷத்தின் இலக்கு மெயினாவே அதுதான் இருக்கு.
அதே நேரம் வந்து நாங்க புதுசா ஒரு வீடு கட்டி கொண்டு இருக்கிறோம் தானே, அதுக்கு வந்து நாங்க 2025ஆம் ஆண்டு அந்த புது வீட்டுல போயிட்டு குடியேற போறோம். அது மட்டும் இல்லாம அந்த புது வீடு இருக்கக்கூடிய இடத்துலதான் வந்து நாங்கள் எங்களுடைய காணொலிகளை பகிர்ந்து கொள்வோம். என்ன
அது நாங்கள் நேற்றும் சொன்னாங்களோ, நேற்றும் முந்த நாளும் சொன்ன மாதிரி தான் கிடக்குது. அதுவும் ஒரு விருப்பம். அங்கதான் கூடுதலா நீங்கள் இடைக்கிட தனியாக இருந்து எடுக்கிற நீங்களே, அது ஒரு நீட்டா இருக்கும் அந்த இடம். வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல வெட்ட வழியான அமைதியான சூழல் அந்த இடம். அப்ப அதுல இருந்தா நாங்கள் இந்த வீடியோக்களை இனி எப்படியும் நாளைக்கு செய்யலாமோ தெரியாது, மழை என்ன சொல்லுதோ தெரியாது. கிட்டத்தட்ட எப்படியும் பொங்கலுக்கு பிறகு அங்கே இருந்தா செய்ய ஆரம்பிப்போம்.
அங்க
அதுவும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்ளோம்.
நாங்க எங்கட புது வீட்டுக்கு போக போறோம். எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தோம், நீங்க எப்போ உங்கண்ட புது வீட்டை காட்ட போறீங்க காட்ட போறீங்கன்னு சொல்லி. எங்கண்ட புது வீட்டை காட்டுறக்குரிய தருணமுமே வந்தாச்சு. நாங்கள் அதை 2025ஆம் ஆண்டு வந்து நல்ல ஒரு சந்தோஷமா அது அந்த விஷயத்தையும் செய்ய போறோம். எனக்குள்ள இருக்கக்கூடிய இலக்கு என்னன்னு சொன்னா வந்து பொதுவாகவே கேம்பஸ் முடிச்சா அடுத்த கட்டமா இருக்கிறது என்ன, நல்ல ஒரு வேலை.
பட்டமளிப்பு இல்லையே.
பட்டமளிப்பு அது நடக்கும், அது நடக்கட்டும். பட்டமளிப்பை விட வந்து ஒரு நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு வேலை வந்து எல்லாற்றும் ஒரு இலக்காவுமே இருக்கும். எனக்கு அந்த ஒரு இலக்கு இருக்குது. அதே நேரம் வந்து எங்கண்ட யூடியூப் சேனலுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய மூலதனமா நான் ஒரு தொலைபேசி, அது வந்து நான் ஆஃபீஸ் எங்கண்ட இன்டர்னுக்கு போயிருக்க ஆஃபீஸ்லயே என் பக்கத்துல இருக்கிற பிள்ளைக்கு சொன்னான், ஒரு சார் வச்சிருந்தவர் ஒரு ஃபோன், அதே ஃபோன் மாதிரி நான் வந்து அடுத்த வருஷத்துக்கு இடையில வாங்குவேன்னு சொல்லி அந்த ஃபோன் வந்து நான் அதாவது எங்கண்ட உழைப்பால வாங்கணும், அந்த ஒரு ஆசை இருக்குது 2025ஆம் ஆண்டு.
உழைப்பாளர்
மற்றது வந்து லைசன்ஸ் எடுத்து ஒரு மோட்டார் சைக்கிளும் எடுக்கணும். ரெண்டுமே வந்து
ரெண்டும் எடுக்கிறேன்னு சொன்னா கிட்டத்தட்ட 2027 ஆகலாம்.
ஆகலாம். எனக்கு இப்பவே ஒரு ஆசை இருக்கு. ஆனா நான் போன வருஷம் போட்ட மாதிரி போட்டது மாதிரியே நடந்துட்டுது. இந்த வருஷம் இந்த ரெண்டு விஷயத்தையுமே இலக்கா வச்சிருக்கிறேன்.
இல்ல உண்மையிலேயே நீ முயற்சி செய்தால் எதையுமே சாதிக்கலாம். அதுலயும் வந்து இப்ப வந்து எத்தனையோ விதமான வேலைகள் வந்திருக்கு நான் பெண்களுக்கு ஆண்களுக்குன்னு சொல்லி. அப்ப கட்டாயம் எல்லாம் செய்யலாம்.
வேலையுமே வந்து இந்த ரெண்டோட மூன்றாவதா வேலையுமே இருக்குது, அதுவுமே தேடிக்கொண்டு தான் இருப்பேன். இந்த ரெண்டும் முக்கியமா நாங்க செய்யணும்.
அது
இது வந்து எங்க என்ற இலக்கு.
ரெண்டு பேர்ட்டையும் சொல்லியாச்சு. நீ அவ என்ன சொல்றான்றத நாளைக்கு நாளன்னைக்கு கேட்போம் என்ன.
அவாக்குமே வந்து நிறைய இருக்கும். இந்த அவாக்குமே இந்த வருஷம் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது.
எல்லாருக்குமே இருக்கும் கூடுதலா. எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போட இருப்பீங்க, வார வருஷம் இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி. எப்படியும் ஒரு மாற்றம் கட்டாயம் எல்லாற்ற வாழ்க்கையிலையும் வரும்.
மாற்றம் ஒன்றுதான் நான் மாறாது என்று சொல்லி சீத்தமிழ் லோகோவை பார்த்தா தெரியும். நான் அப்ப படிக்க பார்த்தேன். நான் இப்ப சீத்தமிழ் என்றாலே என்னன்னு தெரியாது.
டிவி பாக்குறதுல தானே. சரி.
அதான் சரி. அப்ப வந்து உறவுகள்கிட்டையும் கேட்போம், உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு என்னென்ன நல்ல விடயங்கள் கெட்ட விடயங்கள் நடந்தது, என்னத்தை கற்றுக்கொண்ட நீங்க? நாங்க கற்றுக்கொண்ட பெரிய விஷயத்த சொல்லி இருக்கிறோம் இல்லைன்னா, அதே நேரம் 2025ஆம் ஆண்டு
என்ன
2025ஆம் ஆண்டு என்ன இலக்கு வச்சிருக்கிறீங்க, என்ன பிளான் இருக்குது, அதை சொல்லுங்க.
அதைத்தான் நான் சொல்லியாச்சு, அதான் சொல்லுங்க. மற்றது நாங்களும் ஏதாவது 24ல செய்த விடயங்களை மாற்றி அமைக்கலாம் என்று நீங்கள் நினைச்சாலும் அதையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
எங்கண்ட 24ஆம் ஆண்டுல வந்து ஒரு கட்ட வாழ்க்கையை நீங்க பார்த்திருப்பீங்கல்ல எங்கண்ட சேனல் மூலமா.
பார்த்திருப்பீங்க. அப்ப இதை இதை மாத்தலாம் என்று சொல்லியும் நீங்கள் சொல்லலாம் எங்கண்ட கமெண்ட்ஸ்ல.
சரி உறவுகளே, அப்ப நாங்க வந்து காணொலியை முடிச்சு கொள்ளுவோம். நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா மற்றும் எங்கண்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
சாமி. அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கணும்.
அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கு. நாங்கள் நாளை சந்திப்போம். நன்றி.
நன்றி. திருப்ப திருப்ப புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஓ, புத்தாண்டு வாழ்த்து. புத்தாண்டு வாழ்த்து சொல்லி விடுங்க திரும்பி பார்த்து.
நாளைக்கு தான் வழுக்கிட்டு சொல்லுவேன்.
அவர் நாளைக்கு சொல்லுவாரு.